இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நவம்பர் மாதம் கிரகங்களிடையே மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி இந்த மாதத்துல தான் மெயின் கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வகர நிவர்த்தி ஆகிறாரு. இவர் வகர நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது சனியுடைய வகர நிவர்த்தியினால என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வகர நிவர்த்தி ஆகிறதுனால என்ன மாதிரியான பலன் சனினால் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனி பகவானை போல கொடுக்கவும் முடியாது, சனி பகவானை போல கெடுக்கவும் முடியாது. சனி பகவான் நீதி தவறாத நீதிமான். அதனால தான் சனி பயிற்சினாவே ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்கப்படும். ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஜோதிடத்து மேலே ஒரு பயம் வருதுன்னா அதற்கு காரணமே சனி பகவான் தான். சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போடுவார். ஸோ ஜோதிட சிறுவர் கணிச்ச கணிப்பு எப்படி பொய்க்காமல் நடக்குமோ அதே போல் சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு வைத்து கண்டிப்பாக நடக்க வேண்டிய விஷயங்கள் விதிப்படி நடந்தே தீரும். அதனால் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான வக்ர நிவர்த்திக்கான பலனை என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வகர நிவர்த்தியான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்போ சனி வகர நிவர்த்தி ஆகிறாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்போ ஆகிறாரு அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குவீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி நவம்பர் மாதம் இப்போ பிறந்துருச்சுல்ல, இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி சனி ஆக இருக்கிறாரு. நேரடியான இந்த சனி பயிற்சியினால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கோடீஸ்வர யோகம் பெற போறீங்க. பர்டிகுலராக ஒவ்வொரு ராசிக்கும் கோடீஸ்வர யோகம் என்ன மாதிரி கிடைக்குங்கிறத தான் பார்த்துட்டு வரோம். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் கோடீஸ்வர யோகம் எப்படி கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் வந்து கொடுக்க போகுது. சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீனம் ராசியில சஞ்சரிக்கிறதுனால அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை ஏற்பட போகுது. அந்த சூழ்நிலை உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் ஒரு சில ராசிக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்டது என்று சொல்ல முடியும். ஆக்சுவலி கடந்த சில மாதங்களாக மீன ராசியில வக்ரமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இன்னும் சில நாட்களில் நவம்பர் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறாரு. சனியுடைய வக்ர நிவர்த்தியான இந்த பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு சனியினால் என்ன யோகம் பெறுவீங்க, அபரிவிதமான வருமானம் ஈட்ட முடியுமா ஈட்ட முடியாதா அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. திரும்பவும் சொல்கிறேன், சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. கடக ராசிக்கு இந்த மாதம் வந்து சனியினால் நிறைய வெற்றி கிடைக்க போகுது. வரிசை கட்டக்கூடிய யோகங்கள் சனியினால் உங்களுக்கு உண்டாகுது. ஸோ என்ன மாதிரியான யோகங்கள், என்ன மாதிரியான வெற்றிகள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்திலையும் கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்படுது. இதில் சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். ஸோ நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து பெறுவீங்கிறத சனியுடைய வக்ர நிவர்த்தினால பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாக சில ராசிகள் வந்து குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவாங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானால் நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலும் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தியிலிருந்து நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இப்படி எதிரும் புதிருமாக தான் இனி இருக்க போகுது. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் வந்து நீச்சம் அடைந்தாலும் நீச்சப்பங்க ராஜயோகம் கிடைக்க போகிறது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. ஸோ சூரிய பகவான் வந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண போறீங்க. இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கடக ராசிக்கு அளவற்ற பலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலி கடக ராசி மற்றும் மிதுனம் லக்கணத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களோடு இருந்து வழி நடத்தக்கூடிய அமைப்பு இது. முதல்ல மனதில் நல்ல தெளிவை தரும். இறங்கிய அனைத்து காரியங்களும் சிறப்பான வெற்றியை பெறுவீங்க. தானங்கள் சேவைகள் அதிகளவு உங்களுக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுவரை இருந்த தடைகள் மொத்தமாக விலகுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றமானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்வோர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்களும் விலகும். பணவரவுக்கு குறைவே இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்ச பங்க ராஜயோகத்தால் பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு இந்த டைம் தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி வேலை வாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் என்றும் அசையும் அசையா பொருட்களில் சொத்து சேர்க்கை இருக்கும். திருமண தடை கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தியாகும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இனி விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது கூடும். தொழிலில் கூட்டாளிகளோடு இருந்த பிரச்சனைகள் விலகி லாபமானது அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். முக்கிய முடிவு எடுக்கும் முன்பு மற்றும் சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்க. உங்கள் வீடு அருகே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் கோவில் இருந்ததுன்னா அங்கு சென்று சிவன் வழிபாடு செய்வது நற்பலனை தரும். அதாவது சிவ வழிபாடு இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் நீங்கள் பண்ணுவது நல்லது என்பது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து கடக ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.